ஏய், இது கிளாஸ் ரூம்லாம் இல்ல வேற ஏதாவதா? அமைதியா இருக்க தெரியாது? ஸ்கூலுக்கு வரீங்களா இல்ல வேற எதுக்காவது வரீங்களா? மிஸ், இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? ஏய் கே நித்யஸ்ரீ, எந்திரி. ஏன் அன்யூனிஃபார்ம்ல வந்திருக்க? பேண்ட்டை வேற மேலே தூக்கிட்டு சட்டையை வேற கிழிச்சிட்டு வந்திருக்க.
எனக்கு பர்த்டே மிஸ்.
பர்த்டேனாலும் இப்படி தான் வர, ஸ்கூலுக்குனாலும் இப்படி தான் வர, ஏன் இப்படி வர?
எங்கள் அம்மா தான் மிஸ் மேக்கப் பண்ணி விட்டாங்க.
உங்க அம்மா தானே பண்ணி விட்டாங்க. நாளைக்கு நீ யூனிஃபார்ம் போட்டு உங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு வா. இதுக்கு மேலலாம் உனக்கு வார்னிங் கொடுத்துருக்க முடியாது. உங்க வீட்டு பக்கத்துல பரிவின் தானே இருக்கா, அவ எவ்வளோ அழகா நீட்டா யூனிஃபார்ம் போட்டு வரா. நீ மட்டும் ஏன் இப்படி வர? மிஸ், இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா மிஸ்?
நான் எவ்வளோ தூரம் சொன்னேன், நான் சொன்னதை எங்கேயாச்சும் கேட்டிங்களா? ஒரு விசிலுக்கு அமைதியாக இருக்கீங்க. நான் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
வாங்கம்மா, நீங்களா நித்யஸ்ரீயோட அம்மா? கொஞ்சம் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வர சொல்லுங்கம்மா. பேண்ட்டெல்லாம் மேலே தூக்கிட்டு, ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிக்கிட்டு, ஹேர் ஸ்டைல்லாம் இப்படி முன்னாடி விட்டுக்கிட்டு, மேக்கப்லாம் ஓவராக பண்ணிக்கிட்டு, டிசிப்ளினாக இருக்க மாட்றாம்மா, படிக்கவும் மாட்றா. கொஞ்சம் இதெல்லாம் சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, என் பொண்ணோட இன்னொரு பொண்ணை ஏங்க கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க? அவளுக்கு இன்றைக்கி மனசு கஷ்டமாயிடுச்சு, நாளைக்கு எதனா பண்ணிக்கிட்டானா நீங்களா பொறுப்பாவீங்க?
நாங்கள் தப்பாலாம் எதுவும் சொல்லலைம்மா. ஒழுக்கத்தை தானம்மா கற்றுக் கொடுக்குறோம். ஒழுக்கம் தானம்மா ஃபஸ்ட்டு முக்கியம்.
நீங்கள் எதுவும் அவளுக்கு கற்றுத்தர தேவையில்ல, படிக்கிறதுக்கு மட்டும் கற்றுக் கொடுங்க, அதுவே போதும்.
ஆல் டீச்சர்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம ஸ்கூல்லேயே ஒரு அஞ்சாறு பசங்க நம்மளை மதிக்காமல் நம்ம சொல் பேச்சு கேட்காம இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாலும் அவங்க பேரண்ட்ஸ் புரியாமல் நம்ம கிட்ட சண்டை போடுறாங்க. இவங்களால நம்ம மற்ற பசங்களை விட்டுற போகிறோம். அதனால இவங்கள விடுங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மரியாதை முக்கியம், அதை விட மற்ற பசங்களோட லைஃப் முக்கியம்.
மிஸ், எப்படி இருக்கீங்க? எங்களெல்லாம் தெரியுதா?
உங்களை எப்படிம்மா மறக்க முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்கள் ஸ்கூலுக்கு வரும்போது நீங்கள் சிக்ஸ்த்து படிச்சிருந்தீங்க. இப்போ நல்லா படித்து பெரிய ஆளாகி அரசு பதவியில் இருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு உதவிக்காக தேடி வந்தேன், ஆனால் உங்களை தான் பார்க்க முடியல.
உதவின்னு சொல்லாதீங்க மிஸ். நாங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்குது. என்னன்னு சொல்லுங்கள்.
நீங்கள் நல்லா படித்ததுனால ஒரு பெரிய பதவியில் இருக்கீங்க. உங்கள் கூட படித்த சில பேர் வந்து சரியாக படிக்காதனால சரியாக வேலை இல்லாமல் இருக்காங்க. உதாரணத்துக்கு நித்யஸ்ரீ கூட எடுத்துக்கோங்க. அவ அவளுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஜாப் வாங்கி கொடுங்க.
மிஸ், அவள் தான் ஆறாவது படிக்கும் போதே உங்கள் பேச்சை கேட்காம, உங்களை மதிக்காமல் உங்கள்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருப்பா. அவளை பற்றி இன்னுமா மிஸ் நினச்சிட்டு இருக்கீங்க?
அவள் கெட்டு போகணும்னு நான் என்றைக்குமே நினச்சது இல்லைம்மா. அவளும் நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும்னு தாம்மா ஆசைப்பட்டிருக்கேன். நான் மட்டும் அப்படி இல்லை, எல்லா டீச்சர்ஸுமே தான்கிட்ட படிக்கிற பசங்க நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும்னு தாம்மா ஆசைப்படுவாங்க. எல்லா ஆசிரியர்களோட குணமே அப்படிதான்.
சாதனையாளர்கள் பிறப்பதில்லை, அவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். சாதனையாளர்கள் எல்லோரும் உருவாக்குவர்களை மதித்தவர்கள்தான். உருவாக்குவர்களை மதித்தால் நாளை நாமும் ஒரு சாதனையாளர்கள் தான். உருவாக்குபவர்கள் எல்லோரும் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் சொல்வதை கேட்போம், நம் வாழ்க்கையை முன்னேற்றுவோம்.